அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மரளிக்கிழங்கு வடை தான் இன்னைக்கு சுட போகிறோம். இது வந்து தோலை செத்திட்டேன். தோலை செத்திட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து சீவி வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்து எப்படி சுடுறதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் உறவுகளே. ஜருக்கு மாற்றி இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சதுல வந்து மிளகா, இது மிளகா இதில் போடணும். காஞ்ச மிளகா வந்து இதில் போட்டு அரைச்சாதான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சிகப்பு நிறமாக வந்து வடை வந்து சுடக்குள்ளே கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி காஞ்ச மிளகா வந்து இதை கூட சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த காஞ்ச மிளகா உறவுகளே போட்டு அரைச்சதால வந்து இங்கே பாருங்கள், ஒரு ரெட் கலராக இருக்குது பாருங்கள். இதை வந்து இப்போ வந்து நம்ம இந்த மாவு ஏற்கனவே வெள்ளையாக அரைச்சி வச்சுருக்கோம். இதை கூட வந்து இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நிறுத்திக்கிடி. இப்போ வந்து மாவு அரைச்சாச்சு உறவுகளே, இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இது கூட வெங்காயம், நம்ம காஞ்ச மிளகா போட்டதால் வந்து பச்சை மிளகா போடக்கூடாது. அதனால் வந்து பெருஞ்சீரகம், நறுக்கி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, இதை மூணையும் போட்டு இது கூட நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது தேவையான அளவு நம்ம கொஞ்சம் சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து வீட்டிலேயே வந்து நான் ரெடி பண்ணி பச்சரிசி மாவு நான் வச்சுருக்கேன். அதை நான் சலிச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து நான் தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து மாவு எந்த அளவுக்கு வந்து திட்டமாக இருக்கோ, மாவு உங்களுக்கு எவ்வளோ வச்சுருக்கீங்களோ, மரளி மாவு வந்து மரளிக்கிழங்கு இந்த இதுக்கு பாருங்கள், இது எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு திட்டமாக வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப சேர்த்துக்கணும். நேற்று நான் மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு வானலில் வந்து வானல் அடுப்பில் வச்சு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம வடை போட்டு எடுத்துக்கலாம். ஓகே உறவுகளே, இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சி போச்சு. இப்போ வந்து நம்ம வடை தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் தட்டிக்கணும். இந்த மாதிரி தான் உறவுகளே, ஒன்று ஒன்றா இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கிட்டு இந்த மாதிரி தட்டி இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் உறவுகளே, இந்த மாதிரி வடை வந்து இந்த மாதிரி செவுந்து வரணும். வடை நல்லா திருப்பி விட்டு இந்த மாதிரி வேக வைக்கணும். வெந்ததும் வடையை நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே உறவுகளே, இங்கே பாருங்கள், வடை நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு இந்த வடையை நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தா உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ இருக்கிற மாவெல்லாம் நம்ம தட்டி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஈடு வடை இங்கே ரெண்டாவது போட்டுட்ருக்கேன். நான் மாவு இருக்குது, திரும்ப நான் பொறுமையாக சுட்டுக்கிறேன். உங்களுக்கு வடை எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், வடை வந்து எவ்வளோ சவுண்டு பாருங்க. வடை சூப்பராக இருக்குது பாருங்கள், மொர மொரன்னு. இங்கே பாருங்கள், ஆனால் சுடுது, சாப்பிட முடியல, சுடுது. ஆனால் வடை வந்து உண்மையாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்து நிறையா மரளிக்கிழங்கு வாங்கினா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் நான் நேற்று போனாங்க, இருக்கிற வந்து இந்த டப்பா குடம் இதெல்லாம் பொறுக்கி போட்டு தான் நான் வந்து மரளிக்கிழங்கு வாங்கினேன். வாங்கி என் பையன் வந்து வடை சுட்டே ஆகணுமான்ட்டான். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதால அதனால் வடை சுட்டேன். உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே உறவுகளே, பாய்.